மத்திய கிழக்கு நாடுகளில் என்ன நடந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ ஒரு அப்டேட் பார்ப்போம். பிரெஞ்சு பத்திரிகையான லே பார்சியானா அப்படிங்கிற பத்திரிகை ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஹெஸ்புல்லாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் ஹசன் நஸ்ருல்லா எங்கே இருக்கார், எந்த நேரத்தில் போகிறாரு அப்படிங்கிறத துல்லியமாக சொன்னது ஈரானை சேர்ந்த ஒரு இன்ஃபார்மர் தான் மொசாத்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவர்கள் துல்லியமாக தாக்கி ஹசன் நஸ்ரல்லா, அப்புறம் ஈரானியன் டெப்டி கமாண்டர் மற்றும் 20 முக்கிய ஹெஸ்புல்லா தலைவர்கள் கொல்லப்பட்டனர். இதுக்கு வந்து இஸ்ரேல் ஒரு வாரமாக ப்ரிப்ரேஷன் பண்ணி கரெக்டாக வந்து துல்லியமாக அடிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் ஈரான் நாட்டை சேர்ந்தவர் தான் என்று கருதப்படுகிறது. இப்போ புதுசாக வந்து ஷேக் ஹாசிம் அப்படிங்கிற ஒரு டெப்டி ஹெஸ்புல்லா லீடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் தலைவர் கொல்லப்பட்டாலும் நாங்கள் மீண்டும் இஸ்ரேல் மீது அதிரடி தாக்குதலை நடத்துவோம், பாலஸ்தீனியர்களுக்கு அவர்களுக்கு தனி நாடு கொடுக்கும் வரை நாங்கள் போராடுவோம், இதற்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ராக்கெட்டை வீசிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இஸ்ரேல் தரை வழியாக தாக்குதலை தொடங்குவதற்கு தயாராக இருக்காங்க. அதையும் வந்து என்ன சொல்லியிருக்காருங்க, ஹெஸ்புல்லாவை சேர்ந்தவர்கள் தரை வழியாக வாருங்கள், நாங்கள் உங்களை பார்த்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில் லெபனான் அரசு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், லித்தானியா அப்படிங்கிற ஒரு ஆறு இருக்குது, இந்த ஆற்றிற்கு அந்த பக்கம்தான் ஹெஸ்புல்லா இருக்க வேண்டும் என்பது ஐநா பாதுகாப்பு சபையினுடைய ஒரு ரெசல்யூஷன். அதற்கு உட்பட்டு ஹெஸ்புல்லாவை அங்கு செல்ல வேண்டும், அதை நாங்கள் வலியுறுத்துவோம் சொல்கிறாங்க. இஸ்ரேலுடைய டிமாண்ட் அதான். அந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய ரெசல்யூஷன் படி Hezbollah south Lebanon Israel border விட்டு தள்ளி 20 கிலோமீட்டருக்கு மேலே போகணும் அப்படிங்கிறது தான். அதை நாங்கள் அமல்படுத்த முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லி லெபானிய அரசு சொல்லியிருக்கு. ஏன்னா ஏற்கனவே இப்பொழுது லெபனானில் 10 லட்சம் மக்கள் அவர்களுடைய சொந்த இருப்பிடத்தை விட்டு வேறு இடத்திற்கு சென்று விட்டார்கள். இதனால் அங்கு மிக ஒரு பெரிய பதட்டம் நிலவுகின்றது. இந்த ஹெஸ்புல்லா உன்னுடைய தலைவர் கொல்லப்பட்டவுடன் ஈரானில் என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியுமா? அயதுல்லா கமைனி அவர் வந்து என்ன பண்ணார், அன்டிஸ்க்ளோஸ்ட் லொக்கேஷன், அதாவது யாருக்குமே ஒரு தெரியாத இடத்திற்கு அவங்களுடைய பாதுகாப்பு படையினர் அழைத்து சென்று விட்டார்கள். ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் ஒருவேளை இவரையும் தாக்கக்கூடுங்கிற ஒரு அச்சத்தில் தான். நேற்று காலையில் Israel prime minister Benjamin Netanyahu என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கார். நேரடியாக ஈரானிய மக்களுக்கு நான் பேசுகிறேன்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரானிய மக்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஹெஸ்புல்லா, ஹமாஸ் இது போன்ற தீவிரவாத அமைப்புகளுடைய உறுப்பினர்கள் கொலைகாரர்களாகவும் எங்களை அழிக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த ஹமாஸ், ஹெஸ்புல்லா தீவிரவாதிகளை உங்களுடைய அரசு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து ஆதரவு தருகின்றார்கள். ஆனால் பெருமை வாய்ந்த பெர்சிய ஈரானிய மக்கள் எல்லாம் பொருளாதார வசதி இல்லாமல் அவர்கள் அன்றாடம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பொருளாதாரம் சீரமைக்கப்படாமல் இருக்கின்றது. அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய குழந்தைகளுடைய கல்வி, உள்கட்டமைப்பு இவைகளெல்லாம் கவனம் செலுத்தப்படாமல் ஈரானிய அரசு ஹெஸ்புல்லாவை காப்பாற்றுவோம், ஹமாஸை ஆதரிப்போம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். பழம்பெருமை வாய்ந்த ஈரானிய பெர்சிய மக்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த கொடுங்கோல் ஆட்சியான அந்த ஈரானுடைய ஆட்சி உங்களை நசுக்குகின்றது, உங்களை ஒரு இருண்ட உலகத்திற்கு அழைத்துச் செல்கின்றது, அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரை ஈரானிய மக்கள் எல்லாம் எங்களுக்கு வேண்டியவர்கள்தான். யூதர்களும் ஈரானிய பெர்சிய மக்களும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த, சிறப்பு மிகுந்த, கலாச்சாரம் மிகுந்த குடியினர், இனத்தவர். அப்படிப்பட்டவர்கள் அமைதியாக வாழ வேண்டும் என்பதே விருப்பம். ஒரு சில கொடுங்கோல் வாதிகள்தான் உங்களை இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் மாற்றப்பட்டு விட்டால் நீங்களும் நாங்களும் அமைதியாக இருக்க முடியும். அதைத்தான் நான் விரும்புகின்றேன். நன்றாக நினைத்து பாருங்கள். 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் ஹெஸ்புல்லா, ஹமாஸ் இவர்களுக்கு நிதி உதவி அளிக்கின்றது. ஆனால் உங்களுடைய குழந்தைகள் கல்வி இல்லாமல், வேலைவாய்ப்பு இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதியின்மையை உருவாக்குவது யார்? ஈரான் தான். அப்படிப்பட்ட அந்த கொடுங்கோல் ஆட்சியை நீங்கள் தூக்கி எறிவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நீங்களும் நாங்களும் அமைதியாக இருக்க முடியும். இருவரும் அமைதியுடன் எதிர்காலத்தை நோக்க முடியும். ஈரானினுடைய மக்களெல்லாம் தொழில்நுட்பத்திலும் மற்றும் அறிவியல் திறனிலும் ஆற்றல் மிகுந்தவர்கள். அப்படிப்பட்ட மக்கள் ஒரு சில கொடுங்கோல் ஆட்சியாளர்களின் காரணமாக இன்னல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய எதிர்காலம் உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி கொஞ்சமும் இந்த தற்போதைய ஈரான் அரசு நினைக்கவே இல்லை. எனவே நான் உங்களுக்கு நேரடியாக சொல்ல விரும்புகின்றேன். இதன் மூலமாக யூத மக்களும் ஈரானிய மக்களும் என்றுமே அமைதியாக இருக்க முடியும். அந்த அமைதிக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று சொன்னால் ஈரான் இது போன்ற அமைப்புகளுக்கு ஆதரவு தரக்கூடாது. இப்படி பெஞ்சமின் நெத்தான்யாகு சொல்லியிருக்கார். ஆனால் வந்து ஹவுதீஸ், ஹஸ்புல்லா, ஹமாஸ், இது வந்து 3H அப்படின்னு சொல்லுவாங்க. H H H, Hezbollah, Hamas, Houthis, இந்த மூன்று அமைப்புகள் மூலமாகத்தான் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ இந்த தரைவழி தாக்குதல் இஸ்ரேல் நடத்தினால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் சேதம் வரும், லெபனானுக்கும் சேதம் வரும். அதனால் இந்த தரைவழி தாக்குதல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறாங்க. ஆனால் ஈரானினுடைய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஹெஸ்புல்லாவிற்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஈரான் தன்னுடைய படைகளை அனுப்ப முடியாது. ஏன்னா இப்போது இஸ்ரேல் வந்து அந்த வான்வழி, லெபனான் வான்வழி எல்லையை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹவுத்தீஸ் வந்து முதல் முறையாக டெல் அவிவில் ஒரு மிசைல் அட்டாக் பண்ணாங்க. கரெக்டாக பெஞ்சமின் நெத்தான்யாகு அந்த யூஎன் அசம்பிளி மீட்டிங்கை முடிச்சுட்டு ஃப்ளைட்டில் வந்து டெல் அவிவில் வந்து இறங்குற நேரத்தில் அந்த பென் குரியன் அப்படிங்கிற ஒரு ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் அந்த ஏவுகணை பேட்ரியாட் மிசைல் சிஸ்டம் மூலமாக அழிக்கப்பட்டு விட்டது. இதற்கு பதிலடியாக நேற்றைய முன்தினம் 1000 மைல்களுக்கு அப்பால் உள்ள ஏமைனியில் போய் வெடிகுண்டு தாக்குதல்களை F-35 மூலமாக நடத்தி முடித்திருக்கின்றார்கள். அதில் வந்து பவர் ஸ்டேஷன், அந்த போர்ட் இதெல்லாம் வந்து சேதத்துக்குள்ளாக இருக்கிறது. எதற்காக வந்து பவர் ஸ்டேஷனையும் போர்ட்டையும் தாக்கணும் அப்படின்னா, அங்கிருக்கிற அந்த பவர் ஸ்டேஷன், போர்ட் இதன் மூலமாகத்தான் ஈரான்லேருந்து அந்த ஹவுத்தீஸ்க்கு வந்து ஆயுதங்கள் கிடைக்குது, அதனால தான் தாக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. இப்படி ஒரு போர் பதட்டம் இருக்குது. இது தரைவழி தாக்குதல் நடத்துகின்ற பொழுது ஈரான் அவர்களுக்கு ஆதரவாக வருமா அல்லது தாக்குமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் பெஞ்சமின் நேத்தான்யாகு திடீர்னு சொல்லி நேரடியாக ஈரான் மக்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பிச்சிருக்கார். வழக்கமாக வந்து அந்த யூத மொழியான அந்த ஹீப்ரூவில் தான் வந்து பேசுவார். ஆனால் இந்த தடவை ஆங்கிலத்திலேயே அந்த ஒரு செய்தியை வந்து பேசி அதை தன்னுடைய யூடியூப் மூலமாகவும் மற்றும் பல்வேறு ஊடகங்கள் மூலமாகவும் ஈரான் மக்களுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இதிலிருந்து பார்க்குறப்போ நிச்சயமாக அடுத்த இலக்கு ஈரான் தானா என்ற சந்தேகம் வருகின்றது.
அதே மாதிரி நெத்தானியா சொல்லியிருக்காரு, இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் எங்கள் கரங்கள் எங்கு வேண்டுமானாலும் நீளலாம், எங்கள் கைகள் செல்லாத இடமே இல்லை என்று சொல்லலாம். எங்களை தாக்க அழிக்க முயற்சி செய்தால் அவர்கள் எவ்வளவு தொலைவிற்கு அப்பால் இருந்தாலும் அங்கும் எங்களுடைய கரங்கள் நீளும், அவர்களை அழிப்போம் அப்படின்னு வந்து இவர் ஒரு சூளுரை செய்திருக்கின்றார். இப்படிப்பட்ட நிலைமையில் அமெரிக்கா, யூரோப், சைனா, ரஷ்யா மற்ற அரேபிய நாடுகள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.